அடியார் திருக்கோலம் கொண்டு திருமுறைகளை பயிலக்கூடிய தொடக்க நிலையிலே உள்ள அன்பர்கள் பலர் சிலரால் திட்டமிட்டு தவறாக வழி நடத்தப்படுகிறார்கள். முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடி எடுத்து கொடுத்தது யார்? ஆரூர் பெருமான் இல்லையா? ஏன் அவர் திருவாரூரிலே திருவாரூர் வாழ் அந்தணர்தம் அடியார்க்கு அடியேன் என்று அடி எடுத்து கொடுக்கவில்லை? அங்கே தில்லையிலே பூஜை செய்யக்கூடிய தீட்சிதர் பெருமக்கள் எல்லாம் என்றைக்கு அங்கே பெருமான் அங்கே எழுந்தருளினாரோ அப்பொழுதே திருக்கையிலே இருந்து சாரூப நிலையிலே இருந்து சிவகணங்களை அழைத்து வந்து அவர்களுடைய வழி வந்தவர்கள் மனித உடல் கொண்டு பூஜை செய்கிறார்கள். இங்கே முடிந்தவுடன் மீளவும் அங்கே திருக்கையிலைக்கு போவார்கள், வருவார்கள். இதுதான் அவர்கள் நிலை. இது உண்மையா? இது சேக்கிழார் சொல்கிறார். அங்கே திருஞான சம்பந்தருக்கு அந்த மூவாயிரம் சிவகணங்களாக காட்சி கொடுக்கிறார். அரே அதை திருநீலகண்ட யாழ்ப்பாணருக்கு காட்டுகிறார் வரலாறு. அதில் ஆடினாய் நறு நெய்யோடு வாழ்ந்து என்று எடுத்து பாடக்கூடிய அந்த திருப்பதிகத்திலே மூன்றாவது பாடலில் நீளத்தார் கரிய மிடற்றார் நல்ல நெற்றி மேல் உற்ற கண்ணினார் பற்று சூளத்தார் சுழலை பொழி நீரணிவார் சீலத்தார் தொழுதேத்து சிற்றம்பலம் என்று சொல்லி அங்கே ஞானசம்பந்த பெருமானை பாடியிருக்கிறார் என்று சொல்லி சேக்கிழாரை சுட்டுகிறார். இதற்கு மேல் என்ன வேண்டும்? ஏன் அவர்களை அமைதியாக பூஜை செய்யாமல் விடாமல் இப்படியெல்லாம் வந்து செய்கிறீர்கள்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தவறுக்கு து துணை போகாதீர்கள். இப்பொழுது சித்திரை திருவோணத்திற்கு முன்பதாக மகா அதிருத்ரம் செய்திருக்கிறார்கள். அதாவது கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமை செட்டார்னா உலகுக்கு தீமிங்கு வராமல் காப்பவர்கள் அவர்கள்.